எல்லாருக்கும் வணக்கம். மியூச்சுவல் ஃபண்ட்ல முதலீடு பண்றவங்க மத்தியில பராக் பாரி அப்படிங்கிற பேருக்கு எப்போதுமே தனி மரியாதை உண்டு. மார்க்கெட்ல முதல் முறையா முதலீடு செய்யறவங்களுக்கு இவங்களோட பிளெக்ஸி கேப் ஃபண்ட் அப்படிங்கிறது எப்போதுமே one of the best choice தான். 2013ல தொடங்கப்பட்ட இந்த பிளெக்ஸி கேப் ஃபண்ட் இப்போ 1.3 லட்சம் கோடி அளவிலான முதலீடுகளை நிர்வகிச்சிட்டு இருக்காங்க. இப்போ சுமார் 7 வருடங்களுக்கு அப்புறம் ஒரு புது ஈக்விட்டி ஃபண்டை அவங்க அறிமுகப்படுத்த போறாங்க. அதுதான் Parag Parikh Large Cap Fund NFO. இந்த NFO அடுத்த வருஷம், அதாவது ஜான் 2026ல மார்க்கெட்ல வந்து வரப்போகுது. இது மற்ற லார்ஜ் கேப் ஃபண்டுகள்ல இருந்து எப்படி மாறுபடுது, இதுல நீங்க முதலீடு செய்யலாமா அப்படிங்கறத தான் இந்த வீடியோல இன்னைக்கு நாம விரிவா பார்க்க போறோம். இந்த மாதிரியான முதலீடு மற்றும் சேமிப்பு குறித்த பயனுள்ள தகவல்களையும் தினசரி நியூஸ் பேப்பர்ஸ்ல வர முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகளையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ள போலாம். பொதுவாவே ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனம் அப்படிங்கிறது வரிசையா நிறைய ஸ்கீம்ஸை வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணுவாங்க. ஆனா பராக் பாரி அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் குறைஞ்ச நம்பர் ஆஃப் ஸ்கீம்ஸ் தான் வந்து அவங்க வச்சிருக்காங்க. அதே சமயத்துல கொஞ்சம் தரமான ஸ்கீமா மட்டும்தான் அவங்க வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணிருக்காங்க. இவங்களோட அந்த ஃபேமஸான Parag Parikh flexi cap fund அப்படிங்கிறது 2013ல லான்ச் ஆச்சு. அங்கிருந்து இந்த 12 வருஷத்துல ஒட்டுமொத்தமா 6 ஸ்கீம் தான் வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. அதுலயுமே ஈக்விட்டியில மட்டுமே கான்சென்ட்ரேட் பண்ற ஃபண்ட் அப்படிங்கிறது அவங்க கடைசியா 2019ல தான் வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. அது அப்புறம் அனௌன்ஸ் பண்ணது எல்லாமே வந்து ஒரு ஹைபிரிட் ஃபண்ட், ஆர்பிட்ராஜ் ஃபண்ட், இந்த மாதிரி ஃபண்டை தான் வந்து அவங்க அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. ஸோ இவ்வளவு நாள் கழிச்சு ஒரு ஈக்விட்டி ஃபண்ட் வந்து இந்த பராக் பாரில இருந்து வருது அப்படிங்கிறது தான் மார்க்கெட்ல வந்து இந்த NFOவை எதிர்நோக்கிறதுக்கு முக்கியமான ஒரு காரணமா இருக்கு. அடுத்து இந்த ஃபண்ட் ஹவுஸோட யூனிட் ஹோல்டர்ஸ் மீட் வந்து ரீசெண்டா வந்து நடந்திருந்தது. அந்த மீட்ல இந்த ஃபண்டை பத்தின ஃபுல் டீடைல்ஸுமே வந்து இந்த நிறுவனம் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை தான் வந்து இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த ஃபண்ட்ல அவங்க என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா, லார்ஜ் கேப்ல ஒரு பிராட் டைவர்சிபிகேஷன் வந்து இந்த ஃபண்ட் மூலமா கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது தீமேட்டிக் பேசிஸ்ல பாத்தீங்கன்னாலும் சரி, செக்டார் பேசிஸ்ல பாத்தீங்கன்னாலும் சரி, அதோட டைவர்சிபிகேஷன் அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து இவங்க நிஃப்டி 100 இண்டெக்ஸை வந்து நாங்க வந்து பார்க்க போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால ஆக்டிவ் ஷேர் அப்படிங்கிறது கொஞ்சம் லோவா தான் இருக்கும். அந்த நிஃப்டி 100 இண்டெக்ஸ்குள்ள எந்தெந்த ஷேர் இருக்கோ அதை தான் வந்து நாங்க ட்ராக் பண்ணி இன்வெஸ்ட் பண்ண போறோம் பெரும்பாலும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஆக்டிவ் ஃபண்ட் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது கம்மியா இருக்கிறதுனால இந்த ஃபண்டை ஓரளவுக்கு இண்டெக்ஸ் மாதிரியே வந்து ரன் பண்றதுக்கு ட்ரை பண்றாங்க. ஸோ அதனால எப்பவுமே ஆக்டிவ் ஃபண்டை விட இண்டெக்ஸ் ஃபண்ட்ல எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து கம்மியா இருக்கும். ஸோ அதனால இந்த ஃபண்டுமே வந்து எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ கம்மியா வந்து நாங்க ப்ரொவைட் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இது வந்து எக்ஸாக்டா இண்டெக்ஸ் ஃபண்ட் கிடையாது, ஒரு ஆக்டிவ் ஃபண்டையே வந்து இண்டெக்ஸ் ஃபண்ட் மாதிரி வந்து அவங்க ரன் பண்ண போறாங்க. எக்ஸ்ட்ராவா ஒரு சில விஷயங்கள் வந்து பண்ண போறாங்க.
அந்த எக்ஸ்ட்ரா ஒரு சில விஷயங்களை தான் அவங்க வந்து ஸ்மார்ட் எக்ஸிகியூஷன் ஸ்ட்ராட்டஜிஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறதையும் வந்து அடுத்தடுத்த ஸ்லைட்ல பார்க்கலாம். ஸோ நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி இந்த நிஃப்டி 100 அப்படிங்கிற அந்த இண்டெக்ஸை தான் வந்து அவங்க ஃபாலோ பண்ண போறாங்க. இந்த நிஃப்டி 100 அப்படிங்கிறது மார்க்கெட் கேபிட்டலைசேஷனை பொறுத்து நிஃப்டியில இருக்கிற டாப் 100 கம்பெனிஸ். ஆக்சுவலி அந்த டாப் 100லயுமே வந்து இண்டெக்ஸ்ல அதோட வெயிட்டேஜ் வந்து டிஃப்ரெண்டா இருக்கும். அதை அப்படியே வந்து இவங்க ஃபாலோ பண்ண போறது இல்ல. இவங்க வந்து இவங்களுக்குன்னு ஒரு வெயிட்டேஜ் வந்து மாத்த போறாங்க. ஆனா எந்த கம்பெனிலயுமே 10% அப்படிங்கறது தான் வந்து ஹையஸ்ட் கேப்பா வந்து அவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு மேல எந்த கம்பெனியுமே வந்து அவங்களுக்கு எக்ஸ்போஷர் வந்து இருக்காது அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அடுத்து எப்பவுமே இண்டெக்ஸ் அப்படின்னு வரவங்க பெரும்பாலும் சென்செக்ஸை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க, நிஃப்டி 50 வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனா நாங்க ஏன் நிஃப்டி 100 ஃபாலோ பண்றோம் அப்படிங்கறத வந்து அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. முதல் விஷயம், நிறைய வந்து டைவர்சிஃபைடு வந்து இதுல கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா லார்ஜ் கேப் அப்படின்னாவே பெரும்பாலானவங்களுக்கு தெரியற விஷயம் அப்படிங்கிறது ரிலையன்ஸ், HDFC, ITC, அப்புறம் இந்துஸ்தான் யூனிலிவர், இந்த மாதிரி வந்து ஒரு பெரிய லார்ஜ் கேப் இண்டிசஸ் தான், கம்பெனிஸ் தான். அந்த கம்பெனிஸை தாண்டி நிஃப்டி 100ல இருக்கிற நல்ல தரமான ஒரு கம்பெனிஸ்ல வந்து நமக்கு எக்ஸ்போஷர் வரதுக்காக தான் அந்த நிஃப்டி 100 வந்து நாங்க ட்ராக் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம டாப் 500 கம்பெனிஸ்ல எடுத்துட்டீங்க அப்படின்னா நிஃப்டி 100ல தான் மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் கவரேஜும் ப்ராஃபிட் கவரேஜும் வந்து அதிகமா இருக்கு. நிஃப்டி 50ல ப்ராஃபிட் கவரேஜ் 54% இருக்குது. அதே சமயத்துல நிஃப்டி 100ல 75% இருக்கு. ஸோ டைவர்சிஃபை பண்றதுக்கு இந்த ஃபண்ட் ஹவுஸ்க்கு நிறைய ஆப்ஷன் இருக்கும் அப்படிங்கிறதுனால நிஃப்டி 100ல வந்து நாங்க வந்து இன்வெஸ்ட் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அடுத்து அந்த இண்டெக்ஸ் ஃபண்டுக்கும் இந்த ஃபண்டுக்குமான முக்கியமான வித்தியாசமா இவங்க சொல்லியிருக்கிறது இவங்க செய்ய போற அந்த ஸ்மார்ட் எக்ஸிகியூஷன் ஸ்ட்ராட்டஜிஸ் அப்படிங்கிறது தான். அதுல முக்கியமா அவங்க சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னா ஸ்டாக் ஃபியூச்சர்ஸ் அண்ட் இண்டெக்ஸ் ஃபியூச்சர்ஸ்ல அவங்க பண்ண போற ஒரு சில ஆபரேஷன்ஸ் பத்தி வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மெர்ஜர் ஆர்பிட்ராஜ் இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து நாங்க வந்து ஒரு சில ஆபரேஷன்ஸ் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் அவங்க பண்ண போற ஸ்மார்ட் எக்ஸிகியூஷன் ஸ்ட்ராட்டஜிஸ். அந்த ஸ்மார்ட் எக்ஸிகியூஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்ல ஃபர்ஸ்ட் ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னா ஸ்டாக்ஸ்ல வந்து ஃபியூச்சர் மார்க்கெட்ல வந்து பை பண்றது. நம்மள மாதிரி ரீட்டைலர்ஸ்க்கு அந்த ஸ்டாக்கை வந்து ஃபியூச்சர் மார்க்கெட்ல பை பண்றது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். அது மட்டும் இல்லாம கொஞ்சம் ரிஸ்கான விஷயம். ஏன்னா ஃபியூச்சர் மார்க்கெட்ஸ்ல பை பண்றது அப்படிங்கிறது நம்மள மாதிரி ஒரு ஷேர் ரெண்டு ஷேர் வந்து வாங்க முடியாது. அதுக்கு வந்து லார்ஜ் சைஸ் வந்து இருக்கு. ஒரு குறிப்பிட்ட நாள்ல ஃபியூச்சர்ல இவ்வளவு பிரைஸ்ல அந்த ஷேர் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அது கிட்டத்தட்ட F&O மாதிரி தான். அதுல வந்து ஒரு மார்ஜின் மணி வேற இருக்கும். ஏன்னா நீங்க வந்து ஃபுல்லா வந்து பே பண்ண தேவையில்ல, ஒட்டுமொத்த அந்த வேல்யூல ஒரு 20% மட்டும் பே பண்ணா போதும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கிறதுனால நம்மள மாதிரியான ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்க்கு அது வந்து உகந்தது கிடையாது. ஆனா ஒரு ஃபண்ட் ஹவுஸ்னால அதை வந்து கண்டிப்பா பண்ண முடியும். அதுவும் பராக் பாரி மாதிரி இவ்வளவு நாளா மார்க்கெட்ல இருக்கிற ஒருத்தரால இதை வந்து பண்ண முடியும். ஸோ இந்த ஸ்டாக் ஃபியூச்சர்ஸ்ல வந்து எப்பெல்லாம் மார்க்கெட்ல ஸ்டாக் பிரைஸை விட ஃபியூச்சர் மார்க்கெட்ஸ்ல கம்மியா இருக்கோ அந்த மாதிரி சமயங்கள்ல நாங்க அங்க பை பண்ணி அதுல இருக்கிற அந்த டிஃபரன்ஸை வந்து யூஸ் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நிஃப்டி 50 இண்டெக்ஸ்லயும் சரி, ஃபியூச்சர்ஸ் மார்க்கெட்ல ஒரு சில சமயங்கள்ல ஏதாவது நியூஸ் ரிலேட்டடா இருக்கும்போது ஃபியூச்சர் மார்க்கெட்ல நிஃப்டி வந்து கம்மியா வந்து இருக்கும் நார்மல் இண்டெக்ஸை விட. ஸோ அந்த மாதிரி டைம்லயுமே வந்து அந்த டிஸ்கவுண்ட்டை நாங்க வந்து யூஸ் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி இந்த ஃபண்ட் ஹவுஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்த ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னா மெர்ஜர் ரிலேட்டட் ஆர்பிட்ராஜ். அதாவது ஒரு ரெண்டு கம்பெனி ஒன்னா வந்து மெர்ஜ் பண்ணப்படும் போது எப்பவுமே ஏதாவது ஒரு கம்பெனியில் இருக்கிற ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு இன்னொரு கம்பெனியோட ஷேர்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ அப்போ வந்து ஒரு ஆர்பிட்ராஜ் வந்து இருக்கும். ஸோ அதை வந்து நாங்க வந்து ஒர்க் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உதாரணத்துக்கு HDFCயும் HDFC பேங்க்கும் வந்து ரீசெண்டா வந்து மெர்ஜ் ஆச்சு. அப்போ HDFCல யாரெல்லாம் வந்து 25 ஷேர் வச்சிருக்காங்களோ அவங்களுக்கு HDFC பேங்க்ல 42 ஷேர் வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி கம்பெனி அனௌன்ஸ் பண்ணியிருந்தது. அவங்க அனௌன்ஸ் பண்ண அப்ப வந்து HDFC பேங்க்குக்கும் HDFC அந்த நிறுவனத்துக்குமான அந்த டிஃபரன்ஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் இருந்தது. ஒரு லாட் மட்டுமே நீங்க கால்குலேட் பண்ணீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 1700 ரூபா வந்து ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும். ஸோ இந்த ப்ராஃபிட் தான் வந்து ஆர்பிட்ராஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு ஃபண்ட் ஹவுஸ் வந்து இந்த மாதிரியான ஆர்பிட்ராஜ்ல இன்வெஸ்ட் பண்ணி இதுல வந்து நாங்க வந்து ப்ராஃபிட் வந்து பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அடுத்து மார்க்கெட்ல டைம் டு டைம் செபி வந்து இண்டெக்ஸ் ரீபேலன்சிங் அப்படின்னு பண்ணுவாங்க. ஏன்னா எல்லா இண்டெக்ஸுமே சென்செக்ஸா இருக்கட்டும் நிஃப்டியா இருக்கட்டும் எல்லாமே மார்க்கெட் கேப்பை அடிப்படையாக கொண்டதுதான். ஒரு கம்பெனி அடுத்தடுத்த ரிசல்ட்ஸ்ல கம்மியா வந்து பர்ஃபார்ம் பண்றாங்க, இல்ல ஏதாவது ஒரு இஷ்யூ நடக்குது, அவங்களோட மார்க்கெட் கேப் வந்து குறையுது அப்படின்னா அப்போ அந்த கம்பெனி அந்த இண்டெக்ஸ் விட்டு வெளியே போயிடும். இல்ல வேற ஏதாவது கம்பெனி நல்லா பயங்கரமா வளர்ந்துருச்சு அப்படின்னா அப்பயுமே அந்த கம்பெனி வந்து உள்ள வரும். ஸோ இந்த ரீஷஃபிளிங் அப்படிங்கிறது அடிக்கடி நடந்துட்டு இருக்கும். இது ரிலேட்டடா வந்து செபி வந்து அப்பப்ப வந்து நோட்டிஃபை பண்ணிட்டு இருப்பாங்க, NSE வந்து அடிக்கடி நோட்டிஃபை பண்ணிட்டு இருப்பாங்க. அதுல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து ஒரு மாசத்துக்கு 2 மாசத்துக்கு முன்னாடியே வந்து நடந்துரும், இந்த நாள்ல வந்து நாங்க வந்து ரீபேலன்சிங் பண்ண போறோம் அப்படின்னு. பட் ஒரு இண்டெக்ஸ் ஃபண்டா இண்டெக்ஸ்ல மட்டும் இன்வெஸ்ட் பண்ற ஒரு பேசிவ் ஃபண்ட்ல வந்து இதுல இருக்கிற பிரச்சனை என்ன அப்படின்னா, அந்த ரெக்கார்ட் டேட் வரைக்குமே அவங்களால அந்த ஷேர்ஸை வந்து விற்க முடியாது. அந்த குறிப்பிட்ட ரெக்கார்ட் டேட்ல தான் வந்து அந்த ஸ்டாக் வந்து இண்டெக்ஸ் விட்டு வெளியே போகுதுன்னா எல்லாரும் வந்து விற்பாங்க. ஸோ அன்னைக்கு ஸ்டாக் பிரைஸ் வந்து கிராஷ் ஆகும். அதே இது வந்து ஒரு ஆக்டிவ் ஃபண்டா இருக்கிறதுனால இந்த மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் வரும்போது பிரைஸ் வந்து அதிகமா இருக்க டைம்லேயே வந்து செல் பண்ண முடியும். அவங்களோட ஸ்ட்ராட்டஜியை வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணி அதன் மூலமா வந்து இண்டெக்ஸ் ஃபண்டை விட இதுல வந்து பெட்டரா பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு செக்மெண்ட் என்ன அப்படின்னா, டிமெர்ஜர் நடக்கும்போது உதாரணத்துக்கு ஐடிசில வந்து நமக்கு ஒரு இந்த வருஷத்துல வந்து ஒரு டிமெர்ஜர் நடந்தது. ஐடிசி ஹோட்டல்ஸ் வந்து தனியா பிரிச்சாங்க. ஐடிசி வந்து இண்டெக்ஸ்ல இருக்கிற ஒரு ஷேர். இப்போ ஐடிசில இண்டெக்ஸ் ஃபண்ட்ல இருக்கிற எல்லாருமே வந்து ஐடிசி வந்து வச்சிருப்பாங்க. அந்த ஐடிசியில பிரிஞ்சு ஐடிசி ஹோட்டல்ஸ் வந்து யாரெல்லாம் இண்டெக்ஸ் ஃபண்ட்ல வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்களோ அவங்களுக்கும் கிடைச்சிருக்கும். அவங்க அந்த ஐடிசி ஹோட்டல்ஸை என்னைக்கு வந்து மார்க்கெட்ல லிஸ்ட் ஆச்சோ அன்னைக்கே வந்து செல் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற சுச்சுவேஷன் வந்து அவங்களுக்கு இருக்கு. ஏன்னா அவங்க வந்து இண்டெக்ஸ் ஃபண்ட் இண்டெக்ஸ்ல இருக்கிற ஷேர்ஸ் மட்டும் தான் அவங்க வந்து கையில வச்சுக்க முடியும். அப்படிங்கிறப்ப அந்த டைம்ல ஒரு பிரைஸ் டிராப் வந்து நடக்கும். நீங்க ஐடிசி லிஸ்ட் ஆனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு பிரைஸ் டிராப் நடந்து அதுக்கப்புறம் தான் வந்து ஏறி இருக்கும். 130 ரூபாயில இருந்து வந்து கீழே விழுந்து அதுக்கப்புறம் இப்ப 200 ரூபாய்க்கு மேல வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ்லயுமே இது வந்து ஒரு ஆக்டிவ் ஃபண்டா இருக்கிறதுனால உடனே வந்து சேல் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு சுச்சுவேஷன் கிடையாது. ஸோ இந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜிஸ்ல வந்து இண்டெக்ஸ் ஃபண்டை விட ஒரு பெட்டரான வந்து ஸ்ட்ராட்டஜி வந்து எங்களால பண்ண முடியும். ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை தான் வந்து அவங்க ஸ்ட்ராட்டஜி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படிங்கிற மாதிரி வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தனி இன்வெஸ்டரை விட ஒரு ஃபண்ட் ஹவுஸ், அதுவும் இவ்வளவு நாளா மார்க்கெட்ல இருக்கிற ஒரு ஃபண்ட் ஹவுஸ்னால இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜிஸை பெட்டரா எக்ஸிக்யூட் பண்ண முடியும் அப்படிங்கறத நானுமே வந்து நினைக்கிறேன். அடுத்து இந்த ஸ்கீம் பத்தின ஒரு சில முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த ஸ்கீம்ல லாக்இன் பீரியடே கிடையாது. நீங்க எப்ப வேணா இன்வெஸ்ட் பண்ணலாம். இன்வெஸ்ட் பண்ணி எவ்வளவு பீரியடுக்குள்ள வந்து நீங்க வந்து எக்ஸிட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி எக்ஸிட் பண்றதுக்கு எக்ஸிட் லோடு வந்து கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது ரெண்டுமே வந்து ஒரு பாசிட்டிவ் விஷயம். அது மட்டும் இல்லாம எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ எப்பவுமே இண்டெக்ஸ் ஃபண்டை தவிர இருக்கிற எல்லா ஆக்டிவ் ஃபண்டுக்குமே எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து அதிகமா இருக்கும். ஆனா பராக் பரிக் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது கிட்டத்தட்ட இண்டெக்ஸ் ஃபண்ட்ல இருந்து கொஞ்சம் தான் மாறி இருக்கிறதுனால எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ அதிகமா இருக்காது. அந்த 30 பேசிஸ் பாயிண்ட் அப்படிங்கிற அந்த ரேஞ்சுக்குள்ளதான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த ஸ்கீமோட எக்ஸ்போஜர் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி லிமிட் வந்து கொடுத்துருக்காங்க. அதுல என்ன அப்படின்னா, at any point of time அவங்களோட ஒட்டுமொத்த அசெட் அண்டர் மேனேஜ்மெண்ட்ல 80% வந்து மினிமம் எல்லா ஈக்விட்டிஸ் இந்த நிஃப்டி 100ல இருக்கிற கம்பெனிஸ்ல தான் வந்து அவங்க இன்வெஸ்ட் பண்ண போறாங்க. அதை மேக்ஸிமம் 100% வரைக்கும் அவங்க வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. But any point in time 80% வந்து அவங்க மெயின்டைன் பண்ணியே ஆகணும். அது மட்டும் இல்லாம அவங்களால வந்து இது லார்ஜ் கேப் கம்பெனிஸ் இல்லாம வேற கம்பெனிஸ்ல அப்புறம் ஃபாரின்ல இருக்கிற ஒரு சில கம்பெனிஸ்ல வந்து இன்வெஸ்ட் பண்றதுக்கு வந்து மினிமமா 0%, மேக்ஸிமமா 20% அப்படின்னு வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம டெப்ட் அண்ட் மணி மார்க்கெட் அதுல வந்து ரிட்டர்ன் கம்மியா இருந்தாலும் ஒரு ஸ்டெபிலிட்டி கிடைக்கும். ஸோ அங்க வந்து மினிமமா 0% மேக்ஸிமமா 20% வரைக்கும் எக்ஸ்போஷர் வச்சுக்குவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த ரியல் எஸ்டேட் அப்புறம் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்வைட்ஸ் இருக்கு. ஸோ இந்த ரிட்டர்ன் இன்வைட்ஸ்ல வந்து ஒரு 10% வரைக்கும் மேக்ஸிமம் நாங்க வந்து எக்ஸ்போசர் வச்சுக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஓவராலா இதுல இருந்து நமக்கு புரியுறது என்ன அப்படின்னா, இவங்க வந்து கேஷ் ஆன் ஹேண்ட் வந்து கொஞ்சம் கம்மியா தான் வச்சுக்க போறாங்க அப்படிங்கிறதா. ஏன்னா பிளெக்ஸி கேப் ஃபண்ட்ல அவங்க வகை வகையான இடங்கள்ல வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாலும் இப்பவுமே அவங்க கிட்ட 20% வந்து கேஷ் ஆன் ஹோல்டு வந்து இருக்கு. அவங்க எங்கேயுமே இன்வெஸ்ட் பண்ணாம கையில தான் வச்சிருக்காங்க. பட் இந்த ஃபண்ட்ல வந்து அந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் கம்மியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஃபண்ட் ஹவுஸ் வந்து சொல்லியிருக்காங்க. எனி பாயிண்ட் இன் டைம் 80% வந்து நீங்க ஈக்விட்டிஸ்ல இன்வெஸ்ட் பண்ணி தான் இருக்கணும் அப்படிங்கிறதுனால கண்டிப்பா வந்து உங்களோட பெரும்பாலான பணங்கள் வந்து மார்க்கெட்ல இன்வெஸ்ட் ஆயிருக்கும். அதுவும் இந்த மாதிரி செக்மெண்ட்ல வந்து இன்வெஸ்ட் ஆயிருக்கும் அப்படிங்கிறதையும் அவங்க தெளிவா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க.
இந்த பிரசன்டேஷன்லயே அவங்க யாரெல்லாம் வந்து இந்த ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஒன்னு, ஒரு வேல்யூ இன்வெஸ்டரா நீங்க இருக்கீங்க, வேல்யூ பேசிஸ்ல ஒரு ஸ்டெடியான ரிட்டர்னை லாங் டேர்ம்க்கு வந்து நீங்க வந்து லுக் பண்றீங்க அப்படின்னா இந்த ஃபண்ட்ல வந்து நீங்க வந்து உங்களுக்கு வந்து ஐடியலா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஈக்விட்டிஸ் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது வேலட்டைலா தான் இருக்கும் அப்படிங்கிறதையும் வந்து நீங்க புரிஞ்சுக்கணும். ஏன்னா இது வந்து நிஃப்டி 100ல இருக்கிற கம்பெனிஸ் தான் வந்து இன்வெஸ்ட் பண்ண போறாங்க. ஸோ மார்க்கெட்டே டவுன் ட்ரெண்ட்ல இருக்கும்போது இந்த ஃபண்ட் நெகட்டிவா பர்ஃபார்ம் பண்றதுக்கு சான்ஸ் இருக்கு. பட் அதுக்கப்புறம் ஒரு லாங் டேர்ம்ல அது மேலே ஏறி கீழே ஏறி இறங்குது அப்படிங்கிறப்ப அந்த பாத்துல வந்து நீங்க ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து எஃபிஷியன்சி ரேஷியோ வந்து கம்மியா இருக்கு. ஸோ அதை வந்து ப்ரிஃபர் பண்றவங்க பெருசா வந்து எனக்கு ஆக்டிவா வந்து எதுவும் பயங்கரமா வந்து இன்வெஸ்ட் பண்ண சேஞ்ச் பண்ண தேவையில்ல, கொஞ்சம் கொஞ்சம் மைனரா வந்து சேஞ்ச் பண்ணி இண்டெக்ஸை விட ஓரளவுக்கு பெட்டர் ரிட்டர்னோ அந்த மாதிரி விஷயங்கள் மட்டும் எனக்கு போதும் அப்படின்னு நினைக்கிற எல்லாருக்குமே வந்து இந்த ஃபண்ட் ஐடியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த ஃபண்ட் யாருக்கெல்லாம் வந்து சூட் ஆகாது அப்படிங்கிறதையும் அவங்களே வந்து சொல்லியிருக்காங்க. நீங்க இண்டெக்ஸை பயங்கரமா வந்து அவுட் பெர்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த ஃபண்ட் உகந்ததா இருக்காது. ஏன்னா இண்டெக்ஸை விட ஓரளவுக்கு ஒரு அவுட் பெர்ஃபார்ம் தான் வந்து இந்த ஃபண்ட் இண்டெக்ஸ் ஃபண்டால பண்ண முடியும். ஏன்னா பெரும்பாலான இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அவங்க இண்டெக்ஸ்ல தான் பண்றாங்க. அது தவிர நாம எக்ஸ்பிளைன் முன்னாடியே பார்த்த மாதிரி ஒரு சில ஸ்ட்ராட்டஜிஸை மட்டும் தான் அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. அப்படிங்கிறப்ப பெருசா வந்து அவங்களோட இண்டெக்ஸை வந்து அவுட் பெர்ஃபார்ம் பண்ண முடியாது. அது மட்டும் இல்லாம நீங்க அடிக்கடி புதுசா வர நிறைய ஸ்டாக்ல வந்து செலக்ட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணணும், ஆக்டிவ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கும் இந்த ஃபண்ட் ஹவுஸ் வந்து உகந்ததா இருக்காது. அது மட்டும் இல்லாம நீங்க ஒரு ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்ல வந்து நீங்க பண்றீங்க, ஒரு 6 மாசத்துக்கு ஒரு வருஷத்துக்கு வந்து இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த ஃபண்ட் ஹவுஸ் வந்து சூட்டபிளா இருக்காது அப்படிங்கிற மாதிரி வந்து தெளிவா வந்து அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருமே லாங் டேர்முக்கு பொறுமையா அக்குமுலேட் பண்றதுக்காக மார்க்கெட்ல இருக்கீங்க அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு லார்ஜ் கேப் ஃபண்ட்ல ஒரு சூட்டபிள் ஸ்ட்ராட்டஜிஸோட வர்ற இந்த ஃபண்ட் வந்து அந்த மாதிரி இருக்கிற எல்லாத்துக்கும் உகந்ததா இருக்கும் அப்படிங்கிறதா என்னோட பர்சனல் ஒப்பீனியனாகவும் இருக்கு. நான் வந்து இந்த ஃபண்ட் வந்து NFO வரும்போது அப்ளை பண்ணுவேன், இல்லைன்னா லிஸ்ட் ஆனதுக்கு அப்புறம் இந்த ஃபண்ட்ல வந்து ஸ்டெடியா வந்து SIP மூலமா பொறுமையா கொஞ்சம் கொஞ்சமா வந்து இன்வெஸ்ட் பண்ணுவேன். ஸோ இதுதான் வந்து நான் வந்து பண்ண போறேன். அடுத்து இந்த கம்பெனியுமே பிரசன்டேஷன்ல ஒரு டிஸ்க்ளைமர் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இவங்க சொல்லியிருக்கிற எல்லாமே வந்து இதுக்கு முன்னாடி எப்படி வந்து இந்த நிஃப்டி 100 பர்ஃபார்மன்ஸ் இருக்கு அப்படிங்கிற டேட்டாவை பொறுத்து தான். ஸோ இது அப்படியே வந்து கண்டினியூ ஆகும் அப்படிங்கிறதுல எந்த உத்தரவாதமும் கிடையாது. அதே மாதிரி இந்த ஃபண்ட் ஹவுஸ் பத்தின ஒப்பீனியன் வந்து என்னோட பர்சனல் ஒப்பீனியன் தான். நீங்க இன்வெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி இந்த ஃபண்ட் ஹவுஸை பத்தி ரிசர்ச் பண்ணிட்டு ஒரு செபி வச்சுட்டு செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து இதுல இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படிங்கறது வந்து முடிவு பண்ணுங்க. இந்த NFO வந்து முன்னாடியே சொன்ன மாதிரி ஜனவரி 2026 வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. நம்ம சேனல்ல டெய்லி நியூஸ் பத்தின வீடியோ போடும்போது இதோட அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் அதுலயுமே வந்து நான் வந்து நோட்டிஃபை பண்றேன். ஸோ இதெல்லாம் தான் இந்த புது லார்ஜ் கேப் ஃபண்டோட ஃபுல் டீடைல்ஸ். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோ மீட் பண்றேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.